Masi Magam Vazhipadum Murai. மாசி மகம் அன்று விரதம் இருப்பது தொடங்கி புராணம், தேதி, குளியல், தர்ப்பணம், விரதம், வழிபாடு, சிறப்புகள், பலன்கள் ஆகிய அனைத்தும் விரிவாக காண்போம். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்களை தரும். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் பௌர்ணமியுடன் கூடிய வரும் மகம் நட்சத்திரமே சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது என்று புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மஹத்தி தோஷத்தால் படை பாதிக்கப்பட்ட வருண பகவான் கடலில் மூழ்கி கிடந்தார். இந்த தோஷத்தில் இருந்து விடுபட சிவபெருமானை அவர் வணங்கினார். வருணனுக்கு சிவபெருமான் அருள் செய்து அவர் நிவாரணம் பெற்ற தினம்தான் மாசி மகம். ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மாசி மகம் என்ற சிறப்பான நாளை கடனாடும் நாள், தீர்த்தமாடும் நாள் என்று கூறுவர். இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு கடவுளை வணங்கி பல்வேறு விதமான தானங்களை செய்வர். இது சிறப்பான பலன்களையே தரும். எத்தனையோ விரதங்கள் இருப்பினும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் இருக்கும் விரதத்திற்கு தனி சிறப்பு இருக்கிறது. பித்ரு தோஷ நிவர்த்திக்கு அருமையான பரிகார தினம் இந்த மாசி மகம். இதனால் மாசி மக தீர்த்தவாரியின் போது நீராடினால் பலவித நன்மைகள் கிடைக்கும். மாசி மகத்தன்று பூமியில் காந்த சக்தி உண்டாவதால் நீர்நிலைகளில் புதிய ஊற்றுக்கள் உண்டாகி அதில் காந்த சக்தி கரையும். மாசி மகம் ஸ்நானம் செய்வோருக்கு சிவனும் விஷ்ணுவும் உரிய பலன்கள் தருவார்கள்.
இந்த ஆண்டு மாசி மகம் வரும் புதன்கிழமை மார்ச் பனிரெண்டாம் தேதி அன்று வருகிறது. மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை அன்று அதிகாலை ரெண்டு பதினைந்து மணிக்கு மகம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த மகம் நட்சத்திரம் மறுநாள் வியாழக்கிழமை அன்று அதிகாலை நான்கு ஐந்து வரை இருக்கிறது. எனவே நாம் இந்த ஆண்டு மாசி மகம் வருகின்ற மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை அன்றை அனுஷ்டிக்கப்பட வேண்டும். இப்பொழுது மாசி மகம் அன்று விரதம் இருக்கும் முறையை தெரிந்து கொள்வோம். இந்த சிறப்பான நாளில் விரதத்தை மேற்கொள்பவர்கள் கீழ்கண்ட வழிமுறைகளை அவசியம் பின்பற்ற வேண்டும். முதலில் காலையில் நேரமாக எழுந்து ஆறு, கடல், குளம் போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் நீராட வேண்டும். பின்னர் இறந்து போன நமது முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்தல் வேண்டும். அதன் பிறகு உலர்ந்த ஆடைகளை அணிந்து சிவன் கோவிலுக்கு சென்று சிவனே என மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் அன்றைய தினம் சிவபெருமானின் சிறப்பை போற்றி கூறும் வகையில் தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். ஒன்றுமே தெரியவில்லையா? பரவாயில்லை, ஓம் நம சிவாய அல்லது சிவாய நமக இதை மட்டும் கூறி வந்தாலே மிகவும் சிறப்பு. மாலை நேரம் மீண்டும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பின்னரே அன்றைய தினம் உணவு உட்கொள்ள வேண்டும். இதில் முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உட்கொள்வதுடன் இரவு நேரத்தில் பால் பழங்களை மட்டும் உண்ணலாம். மாசி மக தினத்தில் இறைவனை மட்டுமே மனதில் நிறுத்தி ஒரே சிந்தனையோடு இறைவனை வணங்க வேண்டும். மாசி மகத்தன்று பெண்கள் தாலிக்கயிறை மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்கும். இந்த தினத்தின் மற்றொரு சிறப்பு, குழந்தையில்லாத தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்து அன்னதானம் செய்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகம். மாசி மக நாளில் புனித நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்து விரதம் இருப்பதால் கடந்த கால, அதாவது பூர்வ ஜென்ம சாபங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியோடு இருப்போம். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.